கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த 8வது மாதம் முதல் தேதியாகிய இந்த காலை வேளையிலே வாக்குத்தத்தமான வார்த்தையை தியானிக்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, இந்த வார்த்தை யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25வது வசனத்தின் கடைசி பகுதியில் இருக்கிறது. பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, பட்சித்த வருஷங்களின் விளைவை. இப்போ வருஷங்கள் பல பட்சிக்கப்பட்ட அல்லாவிட்டால் தோய்ந்து போன, இழந்து போன, பலன் அற்றுப்போன ஒரு நிலைமையில் காணப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறதில்லை. ஆனால் இந்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்போ எதனால் எது பட்சித்து போட்டது, எதினால் பட்சித்து போட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படின்றால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய தேவன் தம்முடைய ஜனத்துடைய அக்கிரமத்தின் நிமித்தமாக, பாவங்களின் நிமித்தமாக, மீறுதல் நிமித்தமாக அவர்களை என்ன செய்கிறார்? பல தண்டனைகளை கொடுத்திருக்கிறார். அதில் ஒன்றுதான் இங்கே இந்த யோவேல் தீர்க்கதரிசனத்திலே சொல்லும்போது அவர்கள் அதை அவங்களுடைய பலனை பட்சித்த ஒரு நிலைமை. அப்படி என்றால் இது ஒரு தண்டனையாக இருக்கிறது. அவர்கள் பலன் பட்சிக்கப்பட்டு விட்டது, அழிக்கப்பட்டு விட்டது, கெடுக்கப்பட்டு விட்டது. எதனாலே கெடுக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் இந்த ஜனத்தின் மேலே கோபம் கொண்டதினாலே அவர்களுக்கு விரோதமாக, அவருடைய விளைச்சலின் அவருடைய பலனுக்கு விரோதமாக அனுப்பின காரியங்கள் என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னால், அதாவது வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி, முசுக்கட்டை பூச்சி, பச்சை புழுக்கள் என்கிறதான இந்த சேனைகளைத்தான் கர்த்தர் அனுப்பியிருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, அவைகள் என்ன செய்து விட்டது? அவருடைய பலனை, விளைச்சலை, அவருடைய வருமானத்தை பட்சித்து போட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஜனங்கள் மீண்டும் உணர்வடைந்து மனம் திரும்பி பரிசுத்த உபவாச நாளை நியமித்து தேவனை நோக்கி கதறி கூப்பிட்டு அவ்விதமாய் விண்ணப்பம் பண்ணின போது, தேவ சமூகத்தை நாடின போது தான் ஆண்டவர் சொல்லுகிறாரு, அவைகளின் விளைவின் பலனை திரும்ப உங்களுக்கு அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போது இழந்ததை திரும்ப கொடுக்கிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். எல்லாம் இழந்து போய்விட்டது, நான் வெறும் சூனியமாக இருக்கிறேன், இனி என் வாழ்க்கையில் என்ன, என் நம்பிக்கை போய்விட்டதே, இனி எப்படி நான் சமாளித்து கொள்ள முடியும், எப்படி நான் நிற்க முடியும், வாழ முடியும், நான் என்ன செய்வேன், என்னுடைய பலன் போய்விட்டது, என்னுடைய வருமானம் போய்விட்டது, என்னுடைய தொழில் போய்விட்டது, இந்த எதிர்பார்ப்பு போய்விட்டது என்கிறான பல நிலைமையோடு நீங்கள் நினைத்து எதிர்பார்த்திருந்த கனவுகளெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆகி போய்விட்டதுங்கிற சூழ்நிலையிலே நீங்கள் ஒருவேளை காணப்படுகிறீர்களா? இந்த வார்த்தையை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை ஒரு தேவ கோபத்தின் நிமித்தமாக ஆண்டவர் அவ்விதமாய் நமக்கு சில கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்திருந்தாலும் அவைகளின் பலனை திரும்ப தர கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். திரும்ப கொடுக்கிறவர், இழந்தவைகளை திரும்ப கொடுக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அவர் எல்லாவற்றையும் செய்கிற தேவன் என்பதை மறந்துவிட வேண்டாம். அடிக்கவும் செய்வார், அரவணைக்கவும் செய்வார், காயப்படுத்தவும் செய்வார், காயம் கட்டவும் செய்வார், ஒரு பலனை அளிக்கவும் செய்வார், திரும்ப தரவும் செய்வார். Praise the Lord. அப்படி என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே கூட இவ்விதமான ஒரு நிலைமையெல்லாம் மனம் பதறி போக வேண்டாம், மனம் சலித்து போக வேண்டாம். ஆண்டவர் இந்த நிலைமை எனக்கு தந்துட்டாரே, நான் எப்படி வாழ முடியும் என்று நினைக்க வேண்டாம். அவர் பலனை திரும்ப தரும்போது நாம் நிச்சயமாய் செழித்திருக்க முடியும், ஆசீர்வாதமாய் இருக்க முடியும் என்பதை பார்க்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையிலே கூட ஆண்டவர் அவ்விதமாய் பலனை திரும்ப கொடுத்திருக்கிறார். பாருங்கள், தாவீது ராஜா சவுலுக்கு தப்பி மூடுவதற்கு ஓடுவதற்காக மலைகளிலேயும் குகைகளிலேயும் குன்றுகளிலும் வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைமையிலே தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பத்தோடு எல்லாரையும் சிக்லாக்களை வைத்துவிட்டு அவர் போனார். கடைசியாக அவர் திரும்பி வந்து பார்த்தபோது அந்த சிக்லாக்களே அவர்கள் இருந்த இடம் ஒன்றும் காணவில்லை, எல்லாமே அழிக்கப்பட்டு விட்டது. மனைவியை காணலை, பிள்ளைகளை காணல, கூடாரத்தை காணலை, அவங்க உடைமைகளை காணலை, வெறும் சாம்பலை தான் பார்த்தார்கள். அவ்விதமான நிலைமையிலே தாவீது மிகவும் மனம் கதறி அழுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அழுதபோது அவனோடு கூட இருந்தவர் கூட அவனுக்கு எதிரிகளாய் மாறிவிட்டார்கள். ஆனால் கர்த்தர் தாவீதோ தன்னை ஆண்டவருக்குள்ளே திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கூட இருந்தவர் கூட சப்போர்ட் பண்ணாமல் அவனுக்கு எதிராய் வந்து இவனை பின்பற்றி தானே இவ்வளவு நம்மளும் நாசமடைஞ்சிட்டோம்னு நினச்சி அவங்க எல்லாரும் தாவீதையே கல்லறிவதற்கு கல்லெடுத்து கொண்ட நிலைமையிலையும் தாவீது தன்னை திடப்படுத்தி கர்த்தருக்குள் நிலை பற்றி கொண்டு ஆண்டவரிடத்திலே ஜெபித்த போது, ஆண்டவரே நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா என்று கேட்டபோது கர்த்தர் சொன்னார், நீ அந்த தண்டை பின்தொடர்ந்து போ, அதை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று. பாருங்கள், மூன்றாம் நாளிலே அவன் தண்டை பின்தொடர்ந்து போய் அந்த இடத்திலே தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், உடைமைகள் ஒன்று கூட தவறி போகாதபடி, இழந்து போகாதபடி அனைத்தையும் திரும்பி கொண்டு வரும்படி கர்த்தர் உதவி செய்தார். Praise the Lord. அது இழந்தது மாத்திரமல்லாமல் அவனுடைய இன்னும் அதிகமான கொள்ளை பொருட்களோடும் கூட திரும்பி வருவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அப்படி என்றால் தேவன் ஒரு இழப்பை கொடுத்திருந்தாலும் கூட மீண்டும் அதோடு கூட அந்த மக்களுக்கு அவர் உதவி செய்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வை அல்லாவிட்டால் நல்ல ஒரு செழிப்பை கொடுப்பதற்கு ஏதுவாக கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்திருக்கிறார், அற்புதத்தை செய்திருக்கிறார். அப்படி என்றால் இழந்ததை திருப்பி கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அதோடு எல்லாம் போய்விட்டது, இனி இழந்தது எனக்கு இனி எப்படி வர முடியும்? அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் என் வாழ்க்கை ஆகிவிட்டதோ நீங்கள் நினைக்க வேண்டாம். அன்பானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த பலன்கள் நிச்சயமாய் அற்று போய்விட்டது, என்னுடைய நம்பிக்கை கெட்டு போய்விட்டது, இனி என்ன என்று சொல்லி நீங்கள் நினைத்து அதைரியப்பட வேண்டியது அவசியமில்லை. பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்னு சொன்னவர் அவர் திரும்ப தருவார். ஹல்லேலூயா. ஆண்டவரை நீங்கள் விசுவாசியுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தர் நோக்கி ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய குறைகளை தேவ சன்னிதானத்தில் அறிக்கையிட்டு அவர் நோக்கி மன்றாடுங்கள். பரிசுத்த உபவாச நாளை கூட்டுங்கள், உபவாசம் பண்ணுங்கள். சபையிலே முதியோரையும் வாலிபர்களையும் அவன் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் எல்லாரையும் கூட்டுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவ்விதமாய் கூட்டி தேவ நோக்கி மன்றாடுற மக்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் நல்ல பலனை கர்த்தருடைய வாழ்க்கையிலே தருவார். உங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள், துயரங்கள் எல்லா நிலைமையிலிருந்தும் நீங்கள் ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கண்டுகொள்ள முடியும். அதனால் எல்லாம் போய்விட்டதே, எல்லாம் பட்சிக்கப்பட்டு விட்டதே, இனி என் வாழ்க்கையிலே திரும்ப அவைகளை நான் அடைய முடியாது என்று இருக்க வேண்டாம். அதை திரும்ப தருகிற கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு வாக்கு பண்ணினபடி அதை தருவார். நீங்கள் அதை விசுவாசியுங்கள், கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். Praise the Lord. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலேயும் கூட நாம் இந்த வார்த்தைகளுக்காக ஆண்டவர் நோக்கி மன்றாடுவோம், நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த மாதத்திலே நீர் தந்த இந்த வார்த்தையின்படியே எங்களுக்கு உதவி செய்யும் என்று கர்த்தரிடத்தில் கேட்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தந்து உங்களை வாழ்விக்க செய்வார், செழிக்க செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாதத்தின் 8ஆம் மாதத்தின் முதல் தேதியிலே தந்த நல்ல வார்த்தைக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப தருவேன், அளிப்பேன் என்று சொன்ன கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதை நிறைவாய் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே இழந்து போனோம் என்று இல்லாதபடி அதை திரும்ப தருகிற கர்த்தரை பார்த்து ஆண்டவரே அவர் நம்பிக்கையோடு இருந்து பெற்றுக்கொள்ள, ஆசீர்வதிக்கப்பட, சந்தோஷத்தை காண ஆண்டவரே அவருடைய சஞ்சலங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், துக்கங்கள் நீங்கி போக கட்டளையிட முடியாது ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். திரும்ப தருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.